21வது பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். பசுக்கள் எல்லாம் பால் சுரியிற நேரத்துல குடமெல்லாத்தையும் நிறைஞ்சு வழிந்தோடக்கூடிய வகையில வள்ளல் தன்மை மிக்க அந்த பசுக்களுக்கு சொந்தக்காரரான நந்தகோபாலனுடைய மகனே, வேதங்களாலும் அறிய முடியாதவனே, வேதங்களால் போற்றப்படுபவனே, ஒளிச்சுடரே, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய ஒளி பிம்பமே ஆகிய கண்ணனே, நீ எழுந்துக்கோ. உன்னை எதிர்த்தவர்கள் எல்லாம் உங்க வீட்டு வாசல்ல வந்து மன்னிப்பு கேட்டு தண்டனிட்டு அடிபணியிற மாதிரி உன் திருவடியை புகழ்ந்து உன்னை போற்றி பாட நாங்கள் வந்திருக்கிறோம், எங்களுக்கு அருள் புரிவாயாக என்று சொல்கிறார் ஆண்டாள் நாச்சியார்.